மென்மையாக இருக்கும் இந்த இறைச்சி சாப்பிட சப்பிச்சு சாப்பிடுறது சத்தும். அப்போ நான் தேடாத இடமெல்லாம் தேடி தெரிஞ்சு அதுக்கு நான் இப்போ சரக்கு அரைக்கிறதுக்காக மிக்சியில் அடிக்கிறதுக்காக மல்லி 2 செத்தல் காணும், 2 செத்தல் இஞ்சி. அது இன்றைக்கு நான் மாமா என்ற நிறைய பேர் எனக்கு மெசேஜ் போட்டுக்கொண்டு இவர் ஏன் சார் மீண்டும் போய் பார்க்கல என்ன காரணம் என்று சொல்லி கேட்டுக்கொண்டு உண்மையில் மாமாவுக்கு நான் எப்படா என்ற அந்த மாமாவுக்கு ஒரு கைமாறு இந்த கடமையை செய்வேன் என்று எதிர்பார்த்தேன்னா நான்
என்ன பிரச்சனைன்னா இப்போ அங்கேயும் சொல்லியிருக்காங்க. என்ன பிரச்சனைனா ஆளுக்கு சாப்பிட கொஞ்சம் விருப்பம் இல்லைன்னா கண்டிக்க வேண்டாம், அந்த ஜூஸுகள் அதுகளை இதுகளை அடிச்சு கொடுங்க.
இது புண்ணாத்துறதுக்கு முக்கியமான சாமான் முருக்கமிலம். புண் டக்கண்டு ஆறிடும். எவ்வளோ பெரிய புண்ணாக இருந்தாலும் டக்கண்டு ஆறிடும். முருக்கமிலம் டெய்லி எடுத்துக்கொண்டால் உடம்புக்கு நல்லது. அனைவருக்கும் வணக்கம். நான் தான் சர்மி. இன்றைக்கு எங்கே நிற்கிறோம்னு சொல்லி சொன்னீங்கன்னா எங்கட வீட்டை தான். இன்றைக்கு மதிய டைம். இன்றைக்கு ஒரு சமையல் செய்து கொண்டிருக்கிறேன். அப்போ அதைத்தான் நான் ஒரு வீடியோ ஆக்குமான்னு சொல்லி கரனால நான் என்னை காணையில் நினைச்சிருப்பேன். மேலே அந்த விரதம் தொடங்கின அப்புறம் வீடியோவுக்குள்ள கொஞ்சம் வரையில கொஞ்சம் உடம்புகளை மேலாதானே. அப்போ அதால் நான் வீடியோவுக்கு வரையில இவர் உடனே நின்று கூட கூட நிற்பேன். நான் வீடியோவில் வாரதில்லை, கொஞ்சம் உடம்பு மேலாதபடியாக. அதால் தான் உண்மையில மாமா ஹாஸ்பிட்டலால் வேறு கூட்டி கொண்டு வந்த அப்புறம் நான் இன்னுமே போய் பார்க்கல. என்ன ரீசன் சொன்னால் விரதம் முடிஞ்சாவ கொஞ்சம் உடம்பு மேலாமல் போயிட்டு என்னால் வெளியில் எழும்பி மோட்டர் பைக்கிலேயோ இல்லாட்டி சைக்கிளில் போகிற அளவுக்கு இந்த உடம்புல இயலாது அவ்வளோ தூரம். அந்த இப்போ தெரியும் தானே நோமெல்லாம் உங்களுக்கு பொம்பளைகளுக்கு என்ன மாதிரி என்று உங்களுக்கு விளங்கும் தானே. அப்போ அதால் நாங்கள் 2-3 நாளாக வெளிக்கிடவே இல்லை. இவர் தான் எனக்கு வீட்டு வேலைகளுக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணி தந்ததும். அப்போ அதால் இன்னும் மாமா போய் பார்க்கல, ஃபோன் பண்ணி கதைச்சேன்னா அப்போ என்ன மூன்றாவது மனுஷன் மாதிரி நீ ஃபோன் பண்ணி கதைச்சு கொண்டிருக்கிறீ என்று சொல்லி சொன்னேன். மாமா கொஞ்சம் உடம்பு சரியில்லை, அதான் வரையில, நான் கட்டாயமாக வருவேன். அப்போ நான் இன்றைக்கு யோசிச்சேன்னா மாமா பார்க்க போய்க்கல, மாமாவுக்கு என்ன வருத்தத்துக்கு ஏற்ற சாப்பாடாக செய்து கொண்டு போகணுமென்று சொல்லி விடியவே நான் மேலே சூப்பு மற்றது ஆப்பிள் ஜூஸும் அடித்து இவர்கிட்ட கொடுத்து விட்டேன்னா கொண்ட விடிய கொடுங்கோ, நான் மதிய சாப்பாடு செய்து போட்டு கொண்டு வரேன்னு சொல்லி. அப்போ மாமா சொன்னேன் நான் சாப்பாடு செய்து கொண்டு உங்களை ஒரே வந்து பார்க்குறேன்னு சொல்லி. ஆனால் உண்மையில் நான் சாப்பாடு விஷயங்கள் வீடியோவில் விடியெல்லாம் சூப்பெல்லாம் செய்தேன்னா உண்மையில் சாப்பாடு ஒன்றை கொடுக்குறது வீடியோவில் காட்டக்கூடாதுன்னு நிற்கிறது. என்னென்னு சொன்னால் ஒரு சாப்பாடு விஷயம் ஒரு வருத்தக்காரர் கொடுக்குறது சாப்பாடு விஷயத்தை அது வீடியோவில் காட்டக்கூடாது. இன்றைக்கு நான் மாமா என்ற நிறைய பேர் எனக்கு மெசேஜ் போட்டுக்கொண்டு இவர் ஏன் சார் மீண்டும் போய் பார்க்கல என்ன காரணம் என்று சொல்லி கேட்டுக்கொண்டிருக்கிறேன். என்னையும் ஒரு 2 பேரும் மெசேஜில் கேட்டவைய கமெண்ட் பண்ணியிருந்தவைய மெசேஜிலையும் கேட்டிருந்தவைய சர்மி வாட்ஸ்அப்பில் எனக்கு மெசேஜ் பண்ண ஏன் சார் மீண்டும் போய் மாமா பார்க்கலன்னு. அப்போ நான் ரீசனை சொன்னேன். இப்போ அவங்களும் அதை புரிஞ்சுக்கணும், சரி சரி போய் பாருங்கன்னு சொல்லி. அப்போ உங்களுக்கு நீங்களும் யோசிப்பீங்க எல்லா வீடியோலையும் பார்த்தது என்னோட சர்மியை காணையிலேண்டு. இதுதான் ரீசன். உண்மையில அது தவிக்க முடியாத ஒரு காரணம். பக்கத்தில் தான் மாமா இருக்கா, ஆனால் என்னால் போய் நின்று கன நேரம் நின்று கதைக்க இல்லாத உடம்புல கொஞ்சம் மேலாமல் போயிட்டுது. அதால தான் நான் மாமா போய் பார்க்கல. இன்றைக்கு மாமாவுக்கு பிடிச்ச சாப்பாடு மாமாவுக்கு ஃபோன் பண்ணி கேட்டு நான் என்ன மாமா உங்களுக்கு பிடிக்குமான்னு சொல்லி அது சொன்னா நீ என்னன்னாலும் கொண்டு வா, பிரச்சனை இல்லை. ஏன்னா அவற்றை வருத்தத்துக்கு ஏற்ற மாதிரி தான் நான் செய்து கொண்டு போகணும். அப்போ அதுக்கேற்ற மாதிரி நான் சமையலை கொஞ்சம் செய்து கொண்டு இப்போ கொண்டு போய் சாப்பாடு மாமாவுக்கு சாப்பாடையும் கொடுத்து பார்த்துட்டு வருவோமான்னு சொல்லி பிள்ளைகள் ஸ்கூல் வரக்கு முன்னே சமையலை முடித்து மாமாவுக்கு கொண்டு சாப்பாடை கொடுத்து என்ன டைமுக்கு சாப்பாடு கொடுக்கணும். ஏன்னா வருத்தக்காரன் அந்த டைமுக்கு சாப்பிடணும். அப்போ டைமுக்கு சாப்பாடை கொடுத்துட்டு நான் பிள்ளைகளை மேற்றி கொண்டு வீட்டை வருவோமான்னு சொல்லி அவங்களுக்கு புரிம்பா மாமாவுக்கு புரிம்பா சமையல் செய்கிறேன். அப்போ இப்போ மாமாவுக்கு என்னென்னு சொல்லி சொன்னால் இது என்ன இல்லைன்னு சொன்னால் அகத்தியில கூடுதலாக சொதி தான் வைப்பாங்க. அப்போ நேற்று முருக்கமிலையில சமைச்சு கொடுத்தா அப்போ டெய்லி முருக்கமில சாப்பிட்றது நல்லது, புண்டக்கண ஆறிடும். அப்போ நான் இன்றைக்கு யோசித்தேன், உண்மையில முருக்கமிலையும் எடுத்தேன் வச்சேன்னா முருக்கமிலையும் அகத்திலையும் சேர்த்து சமைப்போம்னு யோசித்தேன். ஆனால் அப்படி சமைக்கக்கூடாதுன்னு சொல்லிடுறேன். அப்போ நான் முருக்கமிலையை எடுத்து வச்சுட்டேன், அதை புரிம்பா செய்வோம்னு இப்போ அகத்தியிலையில நான் ஒரு பறை ஒன்று செய்ய போகிறேன். அகத்தியிலையில்
அகத்தியில் மட்டும் சாப்பிட்றது அவ்வளோ நன்மை இருக்குது.
எவ்வளோ நன்மை நிறைய வருத்ததுங்களுக்கு. கிழமையில இப்போ ஒரு மாசத்துல ஒரு 10 நாளைக்கு ஒருக்காண்டாலும் அகத்தியில எடுத்துக்கொள்கிறோம். நாங்கள் குறைவு அகத்தியில கிடைக்கிறது குறைவு எங்களுக்கு. இது தக்க சமயம் சில சமயங்களில் கிடைச்சா தான் நாங்கள் எங்கள் வீட்டில் நாங்கள் அந்த மரத்தை வச்சு உண்டாக்கினா டெய்லி எடுத்துக்கொள்ளலாம். உண்மையில அந்த வாய்ப்புண், குடல் புண், அல்சர் கணக்க வருத்தம், இதை நிறைய வருத்தத்துக்கு சொல்லு ஞாபக சக்தி.
ஞாபக சக்தி.
உண்மையில எனக்கு மறதி என்றால் அப்படி ஒரு மறதி. உண்மையில இந்த ஞாபக சக்திகளுக்கு நல்ல ஒரு சாமான். மற்றது புண்ணாத்துறதுக்கு முக்கியமான சாமான் முருக்கமிலை. புண் டக்கண்டு ஆறிடும். எவ்வளோ பெரிய புண்ணாக இருந்தாலும் டக்கண்டு ஆறிடும். முருக்கமிலம் டெய்லி எடுத்துக்கொண்டால் உடம்புக்கு நல்லது. அதே மாதிரி அகத்தியிலேயும் நிறைய இது இருக்குது. அப்போ இன்றைக்கு ஒவ்வொரு இலையும் டெய்லி சேர்த்து கொள்ளணுமென்று டாக்டர் சொல்லியிருக்கிறார். அப்போ நான் இன்றைக்கு அகத்திலேயே வர செய்து போட்டு பீட்ரூட்டு ரத்தம் அதுகள் ஊறும். அப்போ பீட்ரூட்லேயும் ஒரு கறி ஒன்று வச்சுக்கொண்டு, மற்றது ஊர்கோழி விராத்து கோழி வாங்கினா அதுலேயும் ஒரு பத்திய கறி மாதிரி அதையும் வச்சுக்கொண்டு முட்டையும் வாங்கி அவிச்சு பருப்பு கறியும் வச்சு அப்போ மாமாவுக்கு தீட்டல் அரிசி சோறும் சமைச்சேன்னா அதையும் எல்லாத்தையும் செய்து சமைச்சு கொண்டு அதே மாதிரி எங்களுக்கும் சமைச்சேன்னா அப்போ அனுவ சொன்னேன்னா நான் எங்களுக்கு புரிம்பா சமைக்கிறேன், நானும் நீங்கள் சமைக்காதங்க நான் உங்களுக்கும் கொண்டு வரேன்னுட்டு. என்னென்னா அனு தனியாக தனக்கண்டு புரிம்பா சமைக்கத்தானே வேணும். அப்போ நான் சொன்னேன் சமைச்சு போட்டு அனு நீங்கள் சமைக்காதங்க நான் சமைச்சிட்டு அதை புரிம்பா எங்களுக்கு சமைக்கிற மாதிரி வெள்ளைச்சோறு இந்த அனுவாக்களுக்கும் அதான் விருப்பம், பிள்ளைகளுக்கு எங்கட பிள்ளைகளுக்கும் அதான் விருப்பம். அப்போ வெள்ளைச்சோறு அவங்களுக்கு புரிம்பா இறைச்சி வரப்பு அதுகள் புரிம்பா சமைச்சு கொண்டு போகிறேன். அப்போ குயிக்காக சமைப்பேன், டைம் ஆகிக்கொண்டு இருக்குது. அப்போ இது சமைப்போம். இனிமேல் நான் இந்த அகத்திலேயே சின்ன சின்ன கட் பண்ணி போட்டு இதை வர செய்ய போகிறேன். வர செய்த அப்புறம் உங்களுக்கு காட்டுறேன். இப்படியே சூப்பு குடிச்சு பிடிச்சோன்னே நல்லா இருக்குது உண்மையில சர்மின்னு சொல்லி ஏன் இவ்வளோத்தை கொடுத்து விட்டேனே என்று அவர் கொஞ்சமாக தானே சோறு சொல்லி விட்டவர் எனக்கு சர்மி ஒரு கொஞ்சம் சோறாக கொண்டு வா, கணக்க சாப்பிட மாட்டேன். அப்போ நான் சொன்னேன் சோறை கொஞ்சமாக கொண்டு வரேன், கறியை கூடவா கொண்டு வரேன், பிணைஞ்சு வடிவாக சாப்பிடுங்க. ஏன்டா உடம்புல நாங்கள் எவ்வளோதை சாப்பிட்டு எவ்வளோ இதாக இருக்கிறோமோ அப்போ தான் உடம்பு வேலைக்கு எங்களுக்கு குணமாகி நாங்கள் பழையபடி நாங்கள் உஷாராக நடந்து திரியக்கூடிய மாதிரி இருக்கும். உண்மையில் மாமாவுக்கு நான் எப்படா இந்த அந்த மாமாவுக்கு ஒரு கைமாறு இந்த கடமையை செய்வேன் என்று எதிர்பார்த்தேன்னா நான் கொழும்புல போய் செய்கிற அளவுக்கு எனக்கு பிள்ளைகளும் பொம்பளை பிள்ளைகளை விட்டுட்டு போகல சொன்னேன். அப்போ அந்த டைமில் நான் கேட்டதால் வந்து போய் மாறி நிற்கிறீங்களோண்டு இவர் சொல்லி சொன்னேன். வேணா ஏன்டா பிள்ளைகள் பொம்பளை பிள்ளைகளை விட்டுட்டு எல்லாம் போகலாதானே கொழும்புகளுக்கு டக்குண்டு வரவும் இல்லாது. அப்போ மாமா வீட்டோட வந்தபடியாக நான் இங்கே சமைச்சு போட்டு அதில் கொடுக்கக்கூடிய. அப்போ இப்போவும் நான் மாமாட்ட அனுவா கடை சொன்னேன். இப்போ மாறி அக்காக்கள் எல்லாம் கொஞ்சம் வேலியெல்லாம் இதுகளாக இருக்கைகள டைமில் சாப்பாடு செய்கிற கஷ்டம்னு சொல்லி சொன்னால் எனக்கு அடுத்த செகண்ட் கால் பண்ணி சொல்லுங்க, நான் அதில் சமைச்சு போட்டு கொண்டு வந்து கொடுக்குறது இல்லை. ஏன்னா மாமாவுக்கு இந்த டைமில் எனக்கு செய்யக்கூடிய மாதிரி இருக்குது. என்னோட சொன்னால் மாமாவுக்கு நிறைய செய்யணுமென்று எனக்கு அவ்வளவு செய்திருக்கிறாரு. அப்போ உண்மையில நாங்கள் அதை எங்களுக்கு செய்தவைக்கு நாங்கள் திருப்பி செய்யணுமென்று எவ்வளோ எதிர்பார்ப்போம். என்ன அந்த இந்த டைம் எனக்கு அது கிடைச்சிருக்கு. நான் அவருக்கு ஏற்ற மாதிரி இப்போ வருத்தம் குணமாக மட்டும் நான் சாப்பாடு கொடுக்கணும்னு பிரச்சனை நான் செய்து கொடுப்பேன். என்னென்னு சொன்னால் வீட்டை சமைக்கிறதோட நான் மாமாக்கு எக்ஸ்ட்ராவாக செய்ய போகிறேன் என்ன. அப்போ அதோட செய்து போட்டு மேலே எல்லாரும் பிஸியாக இருப்பேன். நம்ம அக்காக்களும் தொடர்ச்சியாக செய்து கொடுக்கலாம மாறி சரி அக்காக்களோட சேர்ந்து நாங்களும் சேர்ந்து அதை மாறி மாறி செய்து கொடுக்கக்கூடிய வேலை. இப்போ வீட்டை போய் நின்றுலாம் சமைச்சு கொடுக்குற கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஏன்னாடா நாங்கள் பிள்ளைகள் படிப்பு அவங்களே ஏற்றி இறக்கணும், வீட்டு வேலையெல்லாம் பார்க்கணும். அப்போ கஷ்டம். வீட்டை சமைச்சு போட்டு நான் அதில் கொண்டு கொடுக்குறது எனக்கு ஓகேயாக இருந்துச்சு. அப்போ இன்றைக்கு முதல் சாப்பாடை செய்து கொண்டு இனிமே அடுத்தடுத்த கட்டமாக செய்து கொண்டு கொடுப்பேன். வேணும் ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு சாப்பாடை செய்து கொண்டு கொடுக்குறது. மற்றது மாறிச்சாரி அக்காக்களும் இருக்கிறேன், அவைய தாங்களும் செய்வோம்னு சொன்னவைய. அப்போ அவங்க செய்யாத பட்சத்தில் நானும் செய்து கொடுப்பேன். அப்போ அக்கா கிட்ட இப்போ சுவாசினி அக்காட்டையும் சொன்னேன்னா நீங்கள் கஷ்டம் அப்படி உங்களுக்கு வேண்டாம், வீட்டில் வேலையெல்லாம் இருக்குது, அப்போ கொஞ்சம் கஷ்டமே நானும் மாறி செய்வேனுங்கோ. என்னென்னு சொன்னால் எனக்கு வீட்டில் செய்கிறது கஷ்டம் இல்லை. என்னென்னு சொன்னால் அவங்க எல்லாத்தையும் கவர் பண்ணி செய்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அவன் மாறிச்சாரி அதில் சப்போர்ட்டாக நாங்கள் நின்று செய்தோம்னு சொன்னால் அவள் மஞ்சாலுக்கு தனியாக தான் செய்யணும், ஐயோ பொம்பளை பிள்ளை தான் தனியாக செய்யணும்னு இல்லை. நாங்கள் வந்த மருமகனும் ஒரு மகள் மாதிரி தான் எங்களை மாமா பார்த்தவர். அவருக்கு இன்றைக்கு நாங்கள் செய்கிறது கொடுத்து வச்சோம் என்ன. அப்போ அதை மாறி மாறி செய்கிறதுல எங்களுக்கு ஒரு சந்தோஷம், எனக்கு சந்தோஷம் அது. இனிமேல் நாங்கள் சமைக்கிறத பார்த்து கொண்டு இனிமேல் மாமாவுக்கு கொண்ட சாப்பாடை கொடுத்துட்டு நான் ஸ்கூலுக்கு ஏற்ற போகணும். ஓகே, இனிமேல் சமைக்கிறத பார்ப்போமே. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் நான் முருக்கமெல்லாம் சுண்டி பருப்பு கறி வச்சுட்டு பீட்ரூட்டு மடுப்பில் இருக்குது. மற்ற எங்களுக்கு சிக்கன் கறி வாங்கினா இது பேரண்ட்ஸ் வாங்கினா நான் அதுவும் மடுப்பில் இருக்குது. இப்போ மாமாண்ட கறியே அவசரம் வந்து டைம் ஆகிட்டு. என்னென்னு சொன்னால் மாமாண்ட கோழி ஊர்கோழி வாங்குறதுக்கு நான் தெரியாத இடம் இல்லை. ஒரு சில இடங்களில் பெரிய கோழியாக இருந்தது. அப்போ அது கொஞ்சம் முத்தல் இந்த இறைச்சி சொட்டாக இருக்காது. அப்போ பிராத்து கோழி இறைச்சி தான் நல்லதுன்னு சொல்லுவீங்க, உடம்புக்கு நல்லதுண்டு. அப்போ பிராத்து கோழி தான் வாங்கி பாருங்க, ஒரு கோழி ஒன்று வாங்கி ஒரு ஜந்தளவு தான் இறைச்சி. அப்போ இது மாமாவுக்கு காணும், அவர் கணக்கும் சாப்பிட மாட்டேன்னா உண்மையில மாமாவுக்கு காணும். மடிவா சாப்பிட இந்த மென்மையாக இருக்கும் இந்த இறைச்சி சாப்பிட சப்பிச்சு சாப்பிடுறது சத்தும். அப்போ நான் தேடாத இடமெல்லாம் தேடி திரிஞ்சு வரவும் கொஞ்சம் லேட் ஆகிடும். உண்மையில டைம் ஆச்சு, குயிக்காக சமைக்கணும். அதுக்கு நான் இப்போ சரக்கு அரைக்கிறதுக்காக மிக்சியில் அடிக்கிறதுக்காக மல்லி 2 செத்தல் காணும், 2 செத்தல் இஞ்சி, மற்றது இது தேங்காய் சொட்டு, மிளகு, சின்ன சீரகம், இது என்னது வேர்க்கம்பு, மஞ்சள் கட்டி இவ்வளோ எடுத்து வச்சுக்கேன்.
மஞ்சள்.
இவ்வளோத்தையும் இருக்க அடுப்பில் போய் லைட்டாக வறுத்து போட்டு மிக்சியில் அடித்து போட்டு நான் கறியை எப்படி கூட்டுறேன்னு சொல்லி காட்டுறேனே.
மற்றது இப்போ இந்த இப்படி ஆப்ரேஷன் செய்கிறார்கள் எல்லாருமே யாராக இருந்தாலும்
யாராக இருந்தாலும் ஆப்ரேஷனோ இல்லாட்டி குழந்தை கிடைச்சோ பிள்ளைகள் சாமர்த்தியப்பட்ட ஆட்களுக்கோ இப்படியான சாப்பாடு செய்து கொடுத்தா ஹெல்த்தி ஆயிடும். டக்குன்னு உடம்பு சீராக வந்துடும். யாராக இருந்தாலும் உண்மையில் வருத்தக்காரருக்கு மற்றது உடம்பு கொஞ்சம் மேலாமல் போனாலும் இப்படியான சாப்பாடு கொஞ்சம் சாப்பிட்டு கொண்டு தொடர்ச்சியாக வந்தாலும் எல்லார்ட்டையும் வசதி இருக்காது. ஆனால் ஒரு கோழி கிடைக்கிறது கஷ்டம். நாங்கள் தேடி எடுத்து இப்போ நாட்டுக்கோழி
ஊர்கோழி இருக்கு, அந்த பிராத் கோழி தான்.
பிராத்து கோழி கிடைக்கும், சின்ன கோழி கிடைக்கும். அதுதான் இந்த சொப்டாக இருக்கும். இறைச்சியை சாப்பிட நல்லா சொப்டாக இருக்கும், அவ்வளோ சத்து. ஆனால் அதில் ஊர்கோழியில் பிராத்து கோழியே அப்போ அதை தேடி எடுத்து உண்மையில் குழந்தை பிறந்தாக்கள், மற்ற சாமர்த்தியப்பட்டாக்கள், ஆப்ரேஷன் செய்தாக்கள், வருத்தக்காரர் அவங்களுக்கெல்லாம் நல்லது. அதுக்காக நாங்கள் சாப்பிடக்கூடாது, சாப்பிடலாம். என்ன எந்த டைம்லையும் கிடைக்காதല്ലോ. கிடைக்கிற டைமில் எடுத்துக்கொண்டு தான் எலும்புகள் உடம்புகள் எல்லாம் களைப்பு. ஆம்பளை உண்மையில் அந்த வேறெல்லாம் சொல்லுவேன் எனக்கு இயலாது களைக்குதுன்னு சொல்லி இப்படியான சாப்பாடுகள் எடுத்துக்கொண்டா நல்லது.
நான் சாப்பிட மாட்டேன் இப்படியான சாப்பாடு.
இவர் கொஞ்சம் இறைச்சிகள் கொஞ்சம் இது தானே பொரிச்சு தான் கொடுக்குறது. அப்போ சும்மா அப்படி இப்படி சாப்பிட்றதான்.
இப்படியான சாப்பாடு சாப்பிட அதை விட உண்மைக்குமே சொல்கிறது
உண்மையில சின்னல்லையெல்லாம் இப்படியான சாப்பாடு இவர் சாப்பிட்டு இருந்தால் இன்றைக்கி ஆம்பளையான அந்த சோங்காக இருக்கணும்னு சொல்லுவேன். என்ன சின்னதில் சாப்பிட்ற சாப்பாடு கூடுதலாக அம்மாக்களோட இருக்க சொல்லுவீங்கன்னா நல்லா சாப்பிடு, ஆனால் ஆம்பளை பிள்ளை உழைக்கிற ஆம்பளை பிள்ளை நல்லா சாப்பிடணும். இவருக்கு சொன்னாலும் இவர் சாப்பிட மாட்டாராம். என்னென்னு சொன்னால் இவருக்கு அந்த இறைச்சி வகையில் அதுகள் பிடிக்கான்னு சொல்லி சொல்லுவா. அப்போ பிடிக்காத அதோடைய இவர் சாப்பிட்றது இல்லையேன்னு சொல்லி அப்போ இப்போ
30 வயசுல பிறகு எலும்பு தேஞ்சிடுமெண்டுவாங்க. எனக்கு உண்மையிலே எல்லாமே தேஞ்சிட்டேன்றதை நான் உண்மையாக சொல்லுவேன். ஏன்னு சொன்னால் நான்
அந்த கொஞ்சம் உடம்பையில கலக்குது அது இதாண்டு. நான் சொன்னேன், நீங்கள் ஆம்பளை பிள்ளை ஆம்பளை, நீங்கள் பொம்பளை மாதிரி இப்படி இருக்கிறீங்கன்னு சில நேரம் எனக்கே கோவம் வருது தெரியுமா. ஏல அது என்னக்கா அதுக்கு செய்யுது இதுக்கு பிடிக்குதுன்னு சொல்லி கொண்டிருப்பேன். அப்போ உண்மையில நாங்கள் இப்போ சரி சின்னதான் சாப்பிடையில இப்போவும் பழக்கம். உண்மையில இங்கே இங்கே கட்டி வந்த அப்புறம் இறைச்சியை சாப்பிடுவேன் நான். திணிச்சு திணிச்சு என்ன சொல்லுங்க பொரிச்சு போட்டு கொடுப்பேன், அப்புறம் கொஞ்சம் கறியை கொடுப்பேன், சாப்பிடணுமென்னு சொல்லி பேசி பேசி கொடுத்து இப்போ இப்போ கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிடுவேன். அதுக்காக அதிகமாக சில பேர் ஒரு வீட்டில் 1 கிலோ இறைச்சி வாங்கினா அதில் முக்கால்வாசி ஆம்பளையெல்லாம் சாப்பிடுவேன். ஆனால் இவர் அப்படியெல்லாம் சாப்பிட மாட்டார்.
நாங்கள் இங்கே வாங்குற ரஜ்ஜி எவ்வளவு?
நாங்கள் வாங்குற அரை கிலோ நாங்கள் பேரண்ட்ஸ் வாங்குவோம்.
என்ன ரஜ்ஜி?
இப்போ கோழி இறைச்சி அதுகள் வாங்குறோம், மாட்டு இறைச்சி.
அது விடியவும் இருக்கும் சிலது
அடுத்த நாள் விடிய பானுக்கும் எடுப்போம்.
இருக்கும். ஏன்னா எனக்கு ரஜ்ஜி வகை சரி வராது.
அடுப்பில் கறியும் வச்சுக்க நாங்கள் அதையும் பார்த்து கொண்டு இதை நாங்கள் வறுத்துட்டு பார்ப்போம்.
ஓகே,
என்ன நான் டக்குன்னு இப்போ பார்த்தீங்கன்னா அதில் வந்து கரைச்சி கொண்டு இருக்கல அடுப்பில் கறியை வச்சு போட்டு மறந்துட்டேன்டா. சரி எரிஞ்சு போடும். சரி லைட்டான ஒரு கொஞ்சம் இதாக விட்டுட்டு தண்ணியை விட்டுட்டு ஒரு சொட்டு தேங்காய் எண்ணெய் தான் விட்டேன்னா விட்டுட்டு இதை கொஞ்சம் வதக்கி எடுத்து கொண்டிருக்கேன். பீட்ரூட்டு இந்த ரத்தங்கள் அதுகள் ஒரு மாமாக்கு நிறைய ரத்தங்கள் வெளியில் போயிருக்குன்னு தானே ஆப்ரேஷன் செய்தபடியாக உடம்புல ஏற்றினாலும் எங்கட நல்ல ரத்தம் செய்கிறது உடம்புல நல்லது என்ன, அதுக்காகத்தான் இந்த பீட்ரூட் கறி வைக்கிறேன். இது எங்களுக்கு அனுவாக்களுக்கும் எங்களுக்கு பேரண்ட்ஸ் இறைச்சி கறி இது அவிஞ்சு கொண்டு இருக்குது. ஓகே, நாங்கள்
அவசர அவசரமாக சாப்பிட்டு கொண்டு
அவசர அவசரம் இங்கெல்லாம் அடுப்பில் எரிஞ்சு விட்டுறோம். அப்போ ரெண்டு பக்கம் ஓடி ஓடி பார்த்து பார்த்து டைமுக்கு சாப்பாடு கொடுக்கணுன்றதுக்காக தண்டி கொடுக்க ஓ ஏற்றவும் போகணும் பிள்ளைகளை.
நீங்கள் அடுத்தது அங்கால ஸ்கூலுக்கு ஏற்ற
இப்போ நான் என்ன சொன்னேன்னா அந்த சரக்கு கறிக்கு இப்போ இறைச்சியை சேர்க்க போகிறேன்.
அதுக்கு சேர்த்து கொஞ்சம் புளியும் சேர்க்க போகிறேன். அதோட கொஞ்சம் உப்பு காணும் பார்த்து போடுவோம். இது நாங்கள் சரக்கு மிக்சியில் அடித்து போட்டு அதை தண்ணி கொஞ்சம் தண்ணி விட்டு அடிச்சோன்னா அடித்து போட்டு வடித்து எடுத்தோன்னா அதையும் இதோட சேர்த்துக்கொள்ளுவோம். இனிமேல் இந்த சிக்கன் எல்லாத்தையும் சேர்ந்து கொஞ்சம் கருவேப்பிலையும் போட்டுட்டு இதுக்கு எல்லாம் சேர்ந்து அவிஞ்சு சாப்பிட்றது நாங்கள் இறக்குவோம். இப்போ பார்த்தீங்கன்னா சாப்பாடு நான் ரெடி பண்ணிட்டேன். இப்போ மாமாவுக்கு போட்டுட்டேன் சாப்பாடு. இல்லை கொஞ்சமாக தானே சோறு போட்டு சொன்னவன் புளிம்பா இறைச்சி கறியை புளிம்பா விட்டு வச்சுக்கேன். இனிமேல் அனுவாக்களுக்கு போட்டு வச்சுக்கேன். இறைச்சி கறி விட்டுட்டேன். இனிமேல் மெட்ட கறியெல்லாம் பேக்கில் கட்டி போட்டு கொடுத்துடுவோம்.
ஓகே, எல்லாம் ரெடி. உண்மையாக இன்றைக்கு நல்லா நேரம் போயிட்டு. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் சாப்பாடு எல்லாம் வந்து கட்டி கொண்டு ரெடி ஆகிட்டேன். அதாச்சும் வந்து டைம் ஆகிட்டது, சாப்பிட்ற நேரம் ஆகிட்டு தான் ஸ்கூலுக்கு விட்டுட்டு அப்படியே வெளியில் கொண்டு ஸ்கூலில் ஏற்றி கொண்டு வர வேணும்.
இப்போ வேறு மாமாட்ட இந்த சாப்பாடை கொடுத்து போட்டு எங்கள் பிள்ளைகளை ஏற்றி போக சரியாக இருக்குமே என்ன?
அவசர அவசரமாக தான் இன்றைக்கு செய்த சாப்பாடு. என்ன இன்றைக்கு கொஞ்சம் டைம் இந்த கோழி தேடலால் தான் கொஞ்சம் லேட் ஆகிட்டுது.
ஆனால் ஓகே, நல்லதாக தான் செய்தேன் நான்.
ஓகே, எல்லாம் நல்லா இருக்குமென்றது நினைக்கிறேன். ஓகே, அப்போ சாப்பாட்டுக்கு வந்து வெயிட் பண்ணி கொண்டு இருப்பினோம். அப்போ அதை கொண்டு கொடுத்துட்டு நீ பிள்ளைகளை அவங்கள ஏற்றி கொண்டு வரணும். ஏற்றி கொண்டு வந்த அப்புறம் தான் இங்கே இருக்கிற சில அலுவலை பார்க்கலாம். இப்போ சர்மி என்ன போகையில் இங்கே இவங்களுக்கு.
நான் இப்போ டியூஷனுக்கு விட்டுட்டு தான் மாமாட்ட போக போகிறேன்.
ஓகே, அப்போ நாங்கள் வந்துட்டு மிச்சம் உள்ள ஒன்று தொடருவோம். ரைட், ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் வந்து இப்போ சாப்பாடு எல்லாம் கொடுத்துட்டு வாசலுக்கு உடனே வந்து கொடுத்துட்டு பாக்கில் பேத்தி கொண்டு வந்தது. கம்சி மோனிகாக்களை பேத்தி கொண்டு வந்தது. இப்போ கம்சி வந்து டான்ஸு டான்ஸ் என்று சொல்லி கொண்டே இருப்பாள். ஒளி விளையாண்டு நடந்தது. நான் நல்லா லேட் ஆகிட்டு ஏற்ற போக
ஆனால் இன்றைக்கு கம்சியாக செய்த டான்ஸ் நல்லா இருந்ததுன்னு சொல்லி சொன்னேன். நான் ஸ்கூல்லேருந்து கம்சி சொல்லி கொண்டுவா அவன் நாளைக்கு உங்களுக்கு செய்து காட்டுவா தான் என்ன ஆடினு சொல்லி.
வந்தோடனே
ஏன்னா கம்சியா இன்றைக்கு கொஞ்சம் ஆளுக்கு உடம்பு மேலாது.
ஆக்கள் கண்டிப்பாக சாப்பிட்டு கொண்டிருக்கேன். இப்போ என்ன நாங்கள் அந்த சாப்பாடு செய்ததை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும். இந்த பேரண்ட்ஸ் கோழி இப்போ எல்லாம் கணக்கு போய் என்ன எவ்வளோ போட்டது எனக்கு ஐயோ.
சாப்பிடுங்க சாப்பிடுங்க. என்ன அது பேரண்ட்ஸ் கோழியும் கொஞ்சம் ஊர் கோழியும் மற்றது பீட்ரூட்டு வர
ஓகே, இவ்வளவு தான். அப்போ இதை கொடுத்துட்டு நம்ம சாமி இப்போ அங்கே வீட்டை போவோம். வீட்டை போயிட்டு நாங்கள் இந்த வீடியோ வந்து அங்கே போயிட்டு முடிப்போம்ன்றதை பார்க்குறேன். எனக்கு இந்த அரிசி சோறுண்டா பிடிக்கும் உண்மைக்குமே. என்ன சொன்னால் இப்போ எனக்கு வந்து குழஞ்சாலும் பரவாயில்ல, அது எனக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த அரிசி.
தீட்டல் அரிசி சோறு. ஆனால் கொஞ்சம் குழஞ்சிட்டுது.
ஏன்னா இதுவரையில் தான் உண்மைக்குமே கொஞ்சம் சாப்பிடக்கூடிய மாதிரி தீட்டல் சேரல் தன்மை எல்லாம் இருக்கும். இனி சத்தானதை தான் சாப்பிடணும்னு நினைக்கிறேன். அப்பா வந்து உண்மைக்குமே சொன்னது, அடே சாப்பிட்றதுலேயும் வந்து உண்மைக்குமே நாங்கள் வந்து கண்ட எண்ணெய்களை வந்து சேர்த்து கொள்ளாதீங்கோ. மற்ற சமைக்க சர்மி ஏற்கனவே சர்மி இப்போ எல்லாம் அப்பா முதல் இந்த விரதம் வந்தோடனே ஏற்கனவே எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணிட்டுது.
உப்பு புளி எண்ணெயெல்லாம் குறைச்சிட்டேன்.
அந்த வாங்குறது நல்ல சுத்தமான எண்ணெயை தான் கடையிலேருந்து வாங்கி நாங்கள் அதை தான் சமைக்கிறது.
தேங்காய் எண்ணெய் தான் பாய்க்கிறது.
கண்ட வாட்டுக்கு எனக்கு என்ன ரஜ்ஜி சாப்பிட்றேன்னா பொரிச்சு தான் சாப்பிட விருப்பம். நான் கறியெல்லாம் சாப்பிட மாட்டேன்.
அதை கூட நான் நிப்பாட்டிட்டேன். ரச்சி வகையே வேணாம் என்ற மாதிரி இப்போ வேணால் கள்ளி குமிச்சு விட்டு கிடக்கு.
அன்றே சொன்னேன் நான் பொரியல் கட்டினா உங்களுக்கு புளியாடம் தான் செய்து தருவேன்.
ஓகே, பரவாயில்லை.
ஏன்னா எண்ணெயில் கொஞ்சம் குறைச்சி கொள்வது நல்லதானே. உங்களோட அம்மா சொன்னவா இந்த பொரிச்சு கிரிச்சி எல்லாம் கொடுக்காத அவனுக்கு மட்டும்.
ஓகே சரி. அப்பா அது ஒன்றை போய் தாங்கி கொண்டு வந்துட்டு என்னட்டா அது தாங்குற சக்தியும் இல்லை. நான் வந்து உண்மையாக எனக்கு இப்பயே அந்த என்ன சொல்கிறது, ஒவ்வொரு எலும்பும் வந்து சரியான இதாக இருக்கிறது எனக்கு தான் தெரியும். ஓகே, நாங்கள் சாப்பிட்டுட்டு மிச்சத்தை பார்ப்போம்.
ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் நான் மோனிகா கம்சி மாமா பகைவர் எல்லாம் சேர்ந்து தான் போக போகிறோம். இப்போ தான் இவைய டியூஷன் விட்டு வந்தவியலை ஏற்றி கொண்டு வந்துட்டு சாப்பாடும் செய்தேன். நான் இடியப்பமும் சம்பலும் சொதி. மாமா சொன்ன மாதிரி சொதி வேண்டாம் எனக்கு, இடியப்பமும் சம்பளம் கொண்டு வந்தால் காணுமே. ஆனால் சொதி விட்டு சாப்பிட்டா நல்லா இருக்கும். அப்போ சொதியையும் நான் வச்சு கொண்டு போகிறேன். நீங்கள் யோசிப்பீங்க என்னடா சாப்பாடை மாமா கொடுக்குறத வீடியோ நிறைய நாளைக்கு அப்புறம் நான் உடனே வந்த உடனே போய் பார்க்கவும் இல்லை.
இல்லை சம்பளம் சார்.
மற்றது என்னன்னு சொல்லி சொன்னால் இல்லாத வீடியோலையும் சர்மியை காணையிலேன்னு சொல்லி எனக்கே வாட்ஸ்அப்புக்கு மெசேஜ் எல்லாம் போட்டேன். சர்மி நீங்கள் மாமா போய் பார்க்கலையே, நின்று போய் பார்க்கல. அப்போ அதை ஒரு ரீசனுக்காகத்தான் நான் இந்த வீடியோவையும் கவர் பண்ணி செய்கிறதுக்கு காரணம். நீங்கள் தப்பாக நினைக்காதீங்க, ஒரு சாப்பாடை கொடுத்து நான் வீடியோ போடுறேன்னு சொல்லி. அது நான் உண்மையிலே எனக்கு அது விருப்பமும் இல்லை. இது ஒரு ரீசன் என்னென்னு சொன்னால் எல்லாட்ட வீடியோலையும் பார்த்துருக்கிறேன் சர்மியை காண என்னதுக்காக போகலை என்றதை நான் இப்போ இந்த வீடியோவில் சொல்லியிருக்கிறேன் உங்களுக்கு. அப்போ உங்களுக்கு விளங்குமன்றது தெரியும்.
அப்பாஜி வா,
அதால் தான் நான் இன்றைக்கு போகிறேன்னு பார்க்க போகிறேன்றதை உங்களுக்கு ஒரு வீடியோவாக நான் கவர் பண்ணியிருக்கேன். என்ன பதி?
அப்பாஜி வந்து வந்து நிறைய நாள் ஆச்சு, இன்னும் போய் பார்க்கவே இல்லை.
ஆ அதுதான் உண்மையில வேலுக்கும் டியூஷன் பள்ளிக்கூடம் அதெல்லாம் கொஞ்சம் இதுதான்.
இன்னைக்கு தான் பார்க்குறோம்.
அந்த எனக்கு உடம்பு சரியில்லை. அப்போ இவிய சொல்லிச்சு அம்மா நீங்கள் போய்க்க நான் வாரம்னு சொல்லி. அப்போ தேப்பம் கேட்டவர் வர சொல்லி. அப்போ இவிய சொல்லிச்சு அம்மா போய்க்க நாங்கள் கொண்டா போவோம் பற்றிய பார்க்காண்டு. அப்போ வெள்ளனையே போனது. இப்போ இப்போ சார் உண்மையில வேறு அதை சாப்பாடை கொடுத்து விட்டுட்டு நிற்க போதுன்னு தான் மாமா நினைப்பேன். நான் கட்டாயம் நான் போயிட்டு வரேன். இரவானாலும் போய் மாமாவோட ஒரு கொஞ்சம் நேரம் இருந்து கதைச்சு போட்டு பிறகு டைம் கிடைக்கல இடையில போய் வரலாம் தானே. என்ன பெரிய தூரம் இல்லை, எவ்வளோ தூரத்துலேருந்து எவ்வளோ வந்து பார்க்கிறேன். நாங்கள் பக்கத்துல இருந்தும் போய் பார்க்காத இதுதான் ரீசன், வேறு ஒரு காரணமும் இல்லை. இதில் பக்கத்தில் இருக்கிற மாமாவை போய் பார்க்குறதுல ஒன்றும் இல்லை.
அம்மா
மாமாட்ட நான் ஒன்று சொன்னேன்னா, மாமா உங்களுக்கு என்ன சாப்பாடு பிடிச்சாலும் என்ன ஒரு மகளாக நினச்சி நீங்கள் என்னென்னாலும் கால் பண்ணி என்கிட்ட சொன்னால் ஒரு அடுத்த செகண்ட் நான் செய்து கொடுத்து விடுவேன்னு சொல்லி.
அம்மா
அது பிரச்சனை இல்லை, நீ எனக்கு மகள் தானே, அப்போ பிரச்சனை இல்லை, அதை நான் சொல்கிறேன், பிரச்சனை இல்லைன்னு சொன்னேன். மோனிகாவே தான் சொல்ல அவர் இருக்கிறேன். என்ன மோனிகா சொல்லுங்க.
நான் இப்போ தான் கொஞ்சத்துக்கு முன்னாடி டியூஷன் விட்டு வந்தேன்னா அப்பாஜி தான் முக்கியமாக இன்னைக்கு போகணும்.
டேய் கட்டாயமாக நாங்கள் போகணுன்றதுக்காக இப்போ சாப்பாடும் செய்து கொண்டு மாமா சொன்ன இரவு சாப்பாடு நீங்கள் இங்கே செய்ய வேண்டாம், அங்கே நானே கொண்டு வரேன்னா அப்போ போய் பார்ப்போமே. ஓ
முடிஞ்சு.
விருப்பம் இல்லைன்னு இல்லைன்னா அழுவான்.
நீ திருப்பி திருப்பி போடு, அப்போ தான் மாட்டோம்.
ஏய், அன்றைக்கு அழுவான் மோனி.
கம்சிக்கா போன கடுவா பிஞ்சல.
போன காண முழுசுவே.
கொடு கொடு கொடு.
சரியா சரி சரி சரி. இப்போ மாமாவை பார்க்க வந்துட்டேன். மாமா ஏதாவது குறை இருக்குதோ? இவ்வளோ நாள் வரையிலையன்ட்டு.
என்ன இல்லை இல்லை, ஒரு உரையும் இல்லை. சுமன் வந்தவன் தானே, ஏற்றி கொண்டு வந்தவன் விட்டவன் அவன் அடிக்கடி வாரவன் போகிறவன். உங்களை தான் நாள் காண இல்லை.
கொஞ்சம் உடம்பும் சரியில்லை சொன்ன நானே வேறு.
ஆமாம் ஆமாம்.
பார்க்க தெரியல.
ஆனால் இருந்தாலும் என்னோடய காலம்
அது கொஞ்சம் உடம்பு பூரிப்பாக இருக்கிறபடியே தெரியாது, உள்ளுக்குள்ளே வருத்தம்.
அந்த கண்டசட்டி விரதம்
அதோட கொஞ்சம் உடம்பும் டல்லாக போயிட்டுது.
இருந்தாலும் நான்
விரதத்தோடு என்று சொல்லையில் கொஞ்சம் தெரியும் தானே, சில இதுகளால் கொஞ்சம் உடம்பு மேலாக போச்சு. அப்புறம் 2 நாளாக வெளிக்கிடையில நான். அப்போ சரி நேற்றும் போக மாட்டேன்.
அதோட அப்படி இருக்கவும் நீங்கள் காலம் என்னோட கோல் பண்ணி காய்ச்ச நீங்கள் மாமா அன்றைக்கு நான் சாப்பாடு இரவு மற்றது மதியம் சாப்பாடு எல்லாம் கொண்டு வரோம் ரெண்டு காய்ச்ச நீங்கள் அதெல்லாமே இப்போ ரொம்ப சந்தோஷம், பிரச்சனை இல்லை.
ம் ம்
சாப்பாடை கொண்டு வந்த நீங்கள் பிறகு இப்போவும் வந்திருக்கிறீர்கள், அது முதுகல்ல கோவம் இல்லை, இதுலேயே என்ன இருக்குது, அது பிரச்சனை இல்லை, சந்தோஷம்.
என்ன சொல்லுங்க, சிலது எங்களோட வீடியோ பார்க்க ஒரு சிலர் நிறைய எல்லா வீடியோவும் கவர் பண்ணி பார்க்குறதால எங்கே சர்மி காணையில் எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ண, சர்மி எங்கே எல்லா வீடியோவில் பார்த்தா நீங்களை காணையில் நீங்கள் போகல, எதுவும் கோவமோ எதுவுமோ.
ம் சரி சரி, கோபம் ஒன்றும் கிடையாது, கோபம் ஒன்றும் இல்லை.
நான் என்ன மாமாவை கோவிக்கிறதுக்கு என்ன இருக்குது, என் உடம்பு நிலை. அப்போ அவங்களுக்கு மெசேஜ் பண்ணிக்க உண்மை நிலையை சொல்லி மெசேஜ் பண்ணினான். அப்போ அவங்களும் சில பேருக்கு விளங்காதானே என்ன ரீசனால் போகல, எதுக்காக வரையிலையேன்னு சொல்லி.
ஆமாம் ஆமாம் அதுதான்.
அப்போ அதால் தான் மாமா வரையில குறை நிற்காதங்க.
ஓ சரி, அதால் ஒரு குறை இல்லை, என்ன பகடிக்காது.
என்ன
நான் குறை நினைக்கிறாள், நான் என்ன நினைத்தாலும் சந்தோஷமாக நினைக்கிறாள்.
மற்றது எது என்ன வேணுமென்றாலும் மாமா இப்போ உங்களுக்கு ஏதாவது சாப்பாடு விருப்பம் வேண்டாம் எனக்கு கால் பண்ணி சொன்னால் அடுத்த செகண்ட் நான் கொண்டு வந்து செய்து கொண்டு வந்து தர்றதுக்கு ரெடி என்று சொன்னால் எனக்கு இந்த என்ன
கண்டிப்பாக கண்டிப்பாக. இப்படி இப்போ வந்து உங்களை போல எத்தனையோ பேர் எல்லாரும் எல்லா மருமக்களோ எல்லாரும் கேட்டுக்கொண்டு தான் இருக்குது.
அதுதானே
இதே கேள்வியை எல்லாரும் கேட்கிறேன். மற்ற என்ன பிரச்சனைன்னு சொன்னால் எனக்கும் வந்து அந்த சாப்பாடுன்னு சொல்லி சரியான ஒரு பிரியமாக இன்னும் அந்த சாப்பாடு எடுக்காதாமோ, சாப்பாடு சரியான குறைவு, கொஞ்சம் குறைவு தான் உண்மை.
சாப்பாடு. ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாண்டாலும் சாப்பிடத்தான் வேணும் என்ன.
அது என்ன பிரச்சனைன்னா இப்போ அங்கேயும் சொல்லியிருக்காங்க என்ன பிரச்சனைனா ஆளுக்கு சாப்பிட கொஞ்சம் விருப்பம் இல்லைன்னா கண்டிக்க வேண்டாம், அந்த ஜூஸுகள் அதுகளை இதுகளை அடிச்சு கொடுங்க, நார்மலாக சாப்பிடலாமான்ட்டு.
ம்
அதில் பிரச்சனை இல்லை.
அதுதானே.
ஆனால் சிலவோட கொஞ்சம் இரவில்
கூடுதலாக மாமா இந்த இப்போ நீங்கள் சாப்பாடுகள் கொஞ்சம் சாப்பிட்றத விட இந்த சூப்புகள் ஜூஸுகளை கொஞ்சம் கூட எடுத்தால் எங்கள் உடம்புல சத்து சேர்ந்தால் கொஞ்சம் உடம்பு தென்பாக இருக்கும்.
ஆ
இப்போ நீங்கள் சப்பி அந்த முண்டி விழுங்குறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குமே என்ன உங்களுக்கு அது.
கண்டிப்பாக இல்லை இல்லை, அப்படி ஒரு பிரச்சனை இல்லை.
அப்போ சாப்பாடு விருப்பம் இல்லாத தன்மை மாதிரி
முண்டி விளங்க கொள்ள அப்படி ஒரு பிரச்சனை இல்லை. கொஞ்சம் சாப்பாடு கொஞ்சம் விருப்பம் இல்லாத தன்மை தான்,
பசி கொஞ்சம்
பசி
பசி
குறைவு
குறைவா.
குறைவு.
செமிக்கிறது குறைவு.
மற்றும்படி சாப்பாட்டுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. இப்போ உடனே நீங்கள் சூப்பெல்லாம் வச்சு கொடுத்து விட்டீங்களே மதியம் உண்மையாக நல்லா தான் இருந்தது.
ம்
நான் குடித்தேன் மரக்கடை சூப்பண்டு நல்லா இருந்தது, பிரச்சனை இல்லை. அப்புறம்
நான் ஒவ்வொரு நாளும் ஸ்கூலுக்கு போய்க்கல நான் செய்து போட்டு கொடுத்து விட்றேன். அது டக்குனு ஈஸியான வேலை தானே எனக்கு. நான் அப்படியே செய்துட்டு நீங்கள் மாமா அந்த உடனே குடிக்கணும் இல்லை, நான் கணக்கவா கொடுத்துட்டேன் அப்படி நினைக்காங்க. இடையில நீங்கள் சூடு காட்டி போட்டு அனுவிட்ட சொன்னீங்கன்னா சூடு காட்டிட்டு இடையே டைம் இல்லை பசி கேட்க அதை குடிச்சு கொள்ளலாம்.
ஓ அது பிரச்சனை அந்த குடிக்கலை. நான் வெள்ளனை கொடுத்ததும் பார்த்தால் சக்கசக்கமான கூட பார்த்தா எனக்கு தெரிஞ்சுது. புறம்
நான் முதல்ல யோசித்தேன்னா அந்த சாறை எடுத்து போட்டு கொடுப்போம்ன்ட்டு அந்த மிரக்கறியை நாங்கள் அந்த கரண்டியால் வந்து வெறும் சாறை எடுத்து குடிக்கிறது நல்ல. அப்போ நீங்கள் அதை சப்பி சாப்பிடுவீங்க நான் மிரக்கறிகள்.
ஓ அது நல்ல பிரச்சனை.
அப்போ அதான் அப்படியே கொடுத்து விட்டேன் நான்.
ஓ அது பிரச்சனை இல்லை எனக்கு. புற நாள் ஒருக்கா குடிச்சு பிறகு ரெண்டாம் முறை பண்ணி விட்டேன்.
மற்றது அந்த என்ன சொல்லுங்க முருக்கமில இருக்குதല്ലോ, அதை நாங்கள் டெய்லி எடுத்துட்டோம்னா அந்த உள் புண்ணெல்லாம் டக்குண்டு ஆரத்திடும் எங்களுக்கு டப்பன்ட்டு.
ஓ ஆ நல்லது.
டெய்லி எடுக்கிறது நல்லதானே முருக்கமில. தான் நானும் மேலே இன்றைக்கு முருக்கமிலையை சுண்டு ஒன்று நினச்சிட்டு சரி அகத்திலேயே சுண்டு வேண்டே எல்லாம் தொடர்ந்து முருக்கமிலை தான்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆனால் முருக்கமிலையை டெய்லி எடுக்க எங்கட அப்பாவுக்கும் இப்படித்தான் வருத்தங்கள் வந்து காலில் புண்ணு அளவில் வந்து இது கேட்கல.
ஓ உங்களுக்கு அந்த அப்படியும் ஒரு அனுபவம் இருக்குன்னு.
அந்த அனுபவம் இருக்குது. அப்பா எல்லாம் மேலே அந்த கோமா நிலைமையில இது கேட்கல.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
நாங்கள் வேறு எழுப்பினதே அந்த சூப்பு மிளக்கிற சூப்பும் மற்றது முருக்கமிலையை சமைச்சு கொஞ்சம் சோத்தோட பிணைஞ்சு அவருக்கு கொடுக்குற அந்த புண்ணு ஆடுறதுக்காக. அப்படித்தான் எனக்கு அந்த அனுபவம் அப்பாக்கெல்லாம் செய்து கொடுத்ததால் அதால் தான் மாமாவும் அதே மாதிரி நீங்கள் செய்த கொஞ்சம் கஷ்டம்தான் சாப்பிட்றது அவைகளுக்கு.
மற்ற இந்த
அப்போ எது எங்களுக்கு பிடிக்குமோ அதை கொஞ்சம் சாப்பிட்டு எடுத்து கொண்டு இருந்தாலும் ஓகே.
சரி, அது பிரச்சனை இல்லை. கொஞ்சம் கொஞ்சமாகவே சாப்பிடுவேன், பிரச்சனை நான் ஒன்றே மறக்கிறது இல்லை.
ம்
என்னென்றாலும் கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிடுவேன். அந்த பெருசாக திடீரென்று சாப்பிட்றது கொஞ்சம் கஷ்டம்தான்.
கஷ்டம்தானே அது.
ஆமாம் ஆமாம். அதை சில ஆட்களும் சொல்லியிருக்கிறேன், டக்குண்டு சாப்பாடு விடாதென்று சொல்லி கூடி அது பிரச்சனை இல்லையோ.
ம் இப்போ நைஸான சாப்பாடை தான் நாங்கள் சாப்பிட்டு கொண்டு இருக்கோம்.
ஓ லைட்டாக சாப்பாடு.
உரமானதை சாப்பிடல. அது என்ன
இப்போ நீங்கள் என்ன இடியப்பம் கொண்டு வந்திருக்கிறீர்கள், ஆனால் பிரச்சனை இல்லை. அதுவும் ஒரு இரவுக்கு தானே ஒரு லைட்டாக சாப்பாடு.
அப்போ நான் கேட்டேன் நான் இல்லை உங்களை சொதி வைக்கட்டோன்னு நீங்கள் நான் இப்போ நீங்கள் சம்பளம் இடித்து கொண்டு வந்தேன்னா நான் உரைப்பு கொஞ்சம் குறையத்தான் போட்டிருக்கேன். அது உங்களுக்கு என்ன மாதிரி இருக்குது?
இல்லை அது பிரச்சனை பரவாயில்லை. நான் கொஞ்சம் சொல்லி கொஞ்சம் சாப்பிட்ற கூட
சொதி கொண்டு வந்தேன் நான். ஆனால் கொஞ்சம் விட்டு சாப்பிட்டா கொஞ்சம் இலகுவாக இருக்குது சாப்பிட்றதுக்கு உங்களுக்கு.
ஆ சரி, உங்களுடைய ஆசையே பரவாயில்லையா?
வடிவாக சாப்பிட்டு இது இப்போ நாங்கள் ரெஸ்ட்டில் இருக்க வடிவாக சாப்பிட்டு உஷாராக எழுப்பி பழைய மாதிரி நாங்கள் சைக்கிள் உலக்கி கொண்டு எல்லா இடம் போய் வேற உடம்பு இல்லை என்ன
அது கண்டிப்பாக செய்யலாம். ஆனால் சைக்கிளை வந்து இப்போ சொல்லியிருக்காங்கன்னா இப்போதைக்கு கூட வேணால் 3 மாதம் பிறகு அது சைக்கிளே அந்த கிடங்குகளில் விட விடாமல் கொஞ்சம் நைஸான ரோட்டால் 3 மாதத்துக்கு பிற்பாடு ஓட சொல்லி.
இப்போ ஓட வேணாம்னு சொல்லிடுவோம். பிறகு தானே அந்த பள்ளங்களுக்கு விடாம அப்போ இப்போ நடக்கிற நீங்களா நீங்கள்?
ஓ ஒரு நாளைக்கு வந்து காலம காமனத்தியாலம் பின்னேரம் காமனத்தியாலம் நடக்குங்கோ.
ம்
மற்ற ஒரு சின்ன மூச்சு பயிற்சி செய்யலாம்.
அது சரி.
ம்
ஏன்னா எங்களுக்கு இப்போ உங்களோட இதுகளால் எங்களுக்கு ஒரு அனுபவம் மாமா. நீங்கள் இப்போ நாங்கள் எல்லாம் உண்மையில கண்டது எல்லாமே சாப்பிடுவோம், ஆசைக்கு எல்லாமே வடிவாக சாப்பிடுவோம். இப்போ நாங்கள் கொஞ்சம் பயப்படுறது காரணம் இப்போ இளமையில் நாங்கள் எல்லாத்தையும் சாப்பிட்டு நாளைக்கு வருத்தம் வந்தால் கொஞ்சம் கஷ்டம்தானே.
அது உண்மை.
ஆனால் மாமா எங்களுக்கு நிறைய சொல்லியிருக்கிறீங்க, நான் சாப்பாடுகள் எல்லாத்தையும் குறையுங்கோ தான்
அதை நான் இப்போ தான் சொல்ல வலிக்கிட்டு இருக்கிறேன் உங்களுக்கு. ஏன்னா நானும் முதல் ஒரு நேரத்தில் எனக்கு என்ன வரப்போகுது என்று ஒன்றையும் கழியாமல் நல்லா சாப்பிட்டால்தான் நான். ஆனால் இப்போ உள்ள நிலையை பார்க்க கிளப்பில் சூழ்நிலை விளக்கி உண்மைதான்.
பிள்ளை
இப்போ இந்த அடைப்புன்றது அவன் நெடுக எல்லாருக்கும் வந்துருக்கு.
எல்லாருக்குமே அதை பரவி கொண்டு வர்ற நோய் மாதிரி வருது என்ன.
வருது வருது.
அப்போ நாங்கள் சாப்பாடுகளை கண்ட்ரோலாக இருந்தால் நல்லதுன்னு.
சாப்பாடை கண்ட்ரோலாக இருந்தால் உண்மையாக நல்லது. இந்த எண்ணெய் வகைகளை இதுகளை குறைச்சி, மற்ற இந்த கூப்பன் இந்த மாச்சாப்பாட்டை குறைச்சி அதுகளை குறைச்சி செய்யணும்.
ம். மா கோத்த மாதிரி
இந்த மாதிரி சாப்பிட்ட வேறு சாப்பிட்டது பிற்பாடு கொஞ்சம் சுடு தண்ணியை குடிக்கலாம்.
கொஞ்சம் சூடு மற்றது கொஞ்சம் நடந்தால் நல்லா டக்குன்னு சமிச்சிருமான்னு சொல்லி நம்ம என்ன.
ஆமாம் ஆமாம், நடக்கலாம். அப்படியான ஒரு சின்ன உடல் பயிற்சிகளையும் செய்து கொண்டு நல்லது.
உண்மையில எங்கட உடம்புல உடல் பயிற்சின்றதே இல்லை. அது உண்மையில இப்போ சில விஷயங்களை பார்க்கல எங்களுக்கு ஒரு இது இருக்குது, நாங்கள் அதை பழக்கப்படுத்தணும்னு சொல்லி. மெல்லிசாக இருந்தாலும் உடம்பாக இருந்தாலும் நாங்கள் இப்போ பைக்கில் உண்மையில நான் பைக்கில் ஓடுறபடியாக அந்த எக்ஸசைஸ்ன்றதுன்றதே இல்லை. முந்தி சைக்கிள் எல்லாம் ஓடுவேன். இப்போ யோசிச்சேன் நான் வேறு சொன்னேன், இந்த சைக்கிள் எல்லாம் திருத்த சொல்லி சும்மா கொஞ்ச டைம் இல்லை பக்கத்தில் கடைகளுக்கு போய் சைக்கிளில் ஓடிக்கொள்ளுவோம், கொஞ்சம் நடக்கிறது அதில். ஏன்னா நாங்கள் இலகு கஷ்டமானது செய்ய இலகுவான விஷயங்கள் எல்லாத்தையும் செய்கிறோம். அது நாளைக்கு வருத்தங்கள் வந்த அப்புறம் அப்புறம் யோசிக்கக்கூடாதுன்னு.
வந்தால் பிறகு யோசிக்கிறது வேலை இல்லை.
அதுதானே என்ன.
அது நான் கண்ட ஒரு அனுபவம். வந்தது பிறகு நானும் என்னென்னு சொன்னால், இந்த வருத்தம் வந்துடுதேன்ட்டு எத்தனையோ பல வகைகளை சாப்பிட்டான்னு அப்படி என்று அதிலேயும் போகுமா அப்படின்னு காய்ச்சா போல் எல்லா அனுபவத்தையும் பார்த்தா வேலை இல்லை.
அதுதானே
அது அந்த வந்ததுக்கு பிறகு மணி கட்டி போய் முடியாது.
விறக்க முடியாது என்ன.
பதக்கம் முந்தி பார்த்தா ஓரளவு போயிடலாம்.
அதான் அதுதான் உண்மை. அப்போ இளம் சமுதாயத்துக்கு நீங்கள் சொல்கிறது இது என்ன, எங்கட இப்போ மாமாண்ட அனுபவத்தில் எல்லாருக்குமே இப்போ எங்களுக்கு எல்லாருக்கும் வர்ற போகிற எல்லாருக்குமே சொல்லுவேன், நீங்கள் எப்படி இருக்கணும், எப்படி சாப்பிடணும், நீங்கள் கண்ட்ரோலாக இருங்கோ,
ம். மற்றது இப்போ நான் ஒரு ஆஸ்பத்திரிக்கு மேலே போயே கிடையாது. என்னையே கேட்டிருக்கிறீங்கன்னு சொன்னால், ஐயா உங்களுக்கு யாரும் பரம்பரையாக இந்த வருத்தம் இருக்கும்.
வருத்தம் இருக்குன்றது இல்லை.
ஆனால் உண்மையிலே நான் சொல்லியிருக்கேன், பரம்பரையாக ஒருத்தருக்கும் இந்த வருத்தம் இல்லையன்று.
ம்.
அப்போ இப்போ உள்ள இந்த பிள்ளைகளை கேட்க போன வேறு உங்களுக்கு யாருக்கும் பரம்பரையாக இருக்கும் என்றால் அவங்க சொல்ல போகிறாங்களோ அப்பாவுக்கு இருந்தாங்க.
இருக்குதோண்டு சொன்னாலும் அதானே அப்பாவுக்கு இருக்குதுன்னு சொல்லி.
அப்போ அப்படி தான் ஒரு ஓடி வருது.
சரி, எல்லாமே இது ஒரு அனுபவம். மற்றது மாமாண்ட சில விஷயங்களை நாங்கள் பார்த்துக்கிறோம், கேட்டு நடக்கிறது எங்களோட இதுக்கு நல்லது என்ன உடம்புகளுக்கு.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அதே தான் சில நேரம் இருக்குது, சில நேரம் உப்பு புளிகள் கொஞ்சம் குறைச்சி தான் போடுறது. என்ன உப்பும் இல்லை புளியும் இல்லை சமைச்சு வச்சுக்கன்னு சொல்லுவேன்.
ஓ உப்பு
மாமா மாதிரி கொஞ்சம் உப்பு புளி வேறு நல்லா சாப்பிடுவார், கொஞ்சம் எண்ணெய் எல்லாத்துகள் சாப்பிட்றது கூட. அப்போ மாமி சொன்னவா இல்லை அவனுக்கு குறைச்சலாம் சாப்பாடை கொடுத்து இப்போ மாதிரி நல்லா சாப்பிடுவான் பொரிச்சு கரிச்சுன்னு சொல்லி. நான் இப்போ குறைச்சி குறைச்சி தான் கொஞ்சம் கொடுக்குறேன். கொஞ்சம் கஷ்டம் தான் ஆளுக்கு சாப்பிட்றது என்ன.
இல்லை, கொஞ்சம் கஷ்டம் உண்டாலும் நல்லது. அது கஷ்டமாக இருந்தாலும் அது ஒரு வருமுன் காக்கணுமா இருந்தால் அதை செய்து கொண்டு நாங்கள் அப்படி அந்த எண்ணெய் வகையும் தான் முக்கியம்.
அதான் அதுதான் எண்ணெய் வகையில் நாங்கள் அந்த நல்லெண்ணெய் அதுகளை எடுத்துக்கொண்டா பிரச்சனை இல்லை என்ன மாமா?
ஓ என்றாலும் எண்ணெய் தானே, என்றாலும் நல்லெண்ணெய் கொஞ்சம் சாப்பிடலாமா, அதை கொஞ்சம் பிரச்சனை இல்லைன்னு கதைக்கிறேன்.
எண்ணெய் தானே.
ஆ ஆமாம்.
ஆனால் நாங்கள் அதுகளை கொஞ்சம் என்ன சொல்லுங்க, நல்லெண்ணெய் உடனே சாப்பிட மாமா நல்லா இருக்கும்.
ஓ
பிறகு கொஞ்சம் நேரத்தால் சாப்பிட ஒரு கசப்பு தன்மை மாதிரி இருக்கும். அது அந்த பழக்கத்துக்கு வந்துட்டேன்னா அது ஓகே.
எல்லாத்தையும் பார்த்தால் அப்படின்னு அப்போ பழக்கத்துக்கு தான்.
சில டைமில் நான் அந்த மீன் குழம்புகளுக்கு கொஞ்சம் எண்ணெய் நல்லெண்ணெயை விட்டு செய்தால் மூத்தவாக்கு சொல்ல மாட்டேன். சொன்னால் அம்மா இன்னொரு வித்தியாசம் இருக்குது. நான் சொன்னேன், ஒரு வித்தியாசம் நல்லா இருக்குது சாப்பிடுங்க.
அதே மீன் குழம்புக்கு என்ன முடியும்? தேங்காய் பால் வருது இல்லையா?
அதான் பால் விடுறது மேலே வெளிநாட்டில் சொல்லிவிட நீங்கள் தான் பால் எல்லாம் யாழ்ப்பாணத்துக்கு அள்ளி சேர்க்கிறேன், நாங்கள் பாலே சேர்க்கிறேன் இல்லையே, பால்லையே என்ன கொழுப்பு இருக்குதா என்ன?
உண்மைதான். ஓ பால்லே என்ன கொழுப்பு இருக்குதானே.
அதுதானே.
பால் அப்படி இருந்தால் இப்போ பச்சையாக பாவிக்கலாம்.
ம்
அந்த பாலை புழிஞ்சு விட்டு அங்கே எரிக்கலே அது அங்கே எண்ணெய் ஆகுது.
எண்ணெயாக மாறும் என்ன?
ஓ அதான் பிரச்சனை.
இப்போ பாலெல்லாம் குறைக்கிறது கஷ்டம் தானே, என்ன குறைக்கத்தான் மேடம்.
இல்லை இதை குறைக்கதான்.
ஆனால் தண்ணி பாலுகள் அப்படி சேர்க்கலாம் என்ன, தலைப்பால் சேர்க்காம.
ஓ தலைப்பாலை விட்டு மெக்க பால்களை சேர்க்கலாம் நல்லது.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் மாமா வந்து பார்த்தது பெரிய ஒரு சந்தோஷம் எனக்கு. 2-3 நாளாக வந்து வீட்டை வந்து பார்க்கலன்னு சரியான கவலை. அதை போய் நேராக பார்க்கணும் மாமா என்று சொல்லி. மாமா நான் வந்தது உங்களுக்கு சந்தோஷமா?
ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம். அதை விட இங்கே மதியம் வராமல் விட்டுண்டா கண்டு சொல்லி சமைச்செல்லாம் சாப்பாடெல்லாம் கொடுத்து விட்டு
அப்போ சொல்கிற சாப்பாடு அனுப்பி போட்டு இருக்கிறேன், நீ வரையிலையோண்டு ஃபோன் பண்ணி என்ன கேட்டேன். நான் சொன்ன வரலாம்.
நான் கேட்டேன், கண்டிப்பாக கேட்டேன்.
அப்போ நான் வருவேன் சொல்லி சொன்னேன். நான் அப்போ வந்து பார்த்தது எனக்கு ஒரு பெரிய ஒரு சந்தோஷம். மாமா வந்து பார்த்தது இல்லை, வந்து அவரை பார்த்துட்டு ரெண்டு ஒரு சந்தோஷமாக ஹாப்பியாக இருக்கிறாரு.
ம்
பார்க்க ஒரு சந்தோஷமாக இருக்கு.
ம் ம்
ஹாப்பியாக இருந்து எங்களோட ஒரு சந்தோஷமாக கதைக்கிறார். இன்றைக்குள்ள அது ஒரு எங்களுக்கு ஒரு பெரிய ஒரு சந்தோஷமாக இருக்குது. பார்த்தது பெரிய ஒரு சந்தோஷம். நான் இந்த வீடியோவை முடிச்சு கொள்ள போகிறேன். இதை பற்றிய கருத்துக்கள் கட்டாயம் காமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
ஓமாம்.
அடுத்த வீடியோ சந்திப்போம்.
பாய்.
பாய்.